siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா சீதா அருணோட கல்யாணத்தை நடத்தி வச்சது நான் தான் உண்மை எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. கோவத்தில் தாங்க முடியாத சந்திரா இங்கே சீதாவையும் மீனாவையும் வெளுத்து வாங்குறாங்க. இங்கே முத்து அங்கேருந்து கிளம்புனதால முத்து தம்பி வந்தாதான் இந்த கல்யாணம் நடக்கும், இல்லைனா சீதாவுக்கு எல்லார் முன்னாடி கண்டிப்பாக கல்யாணத்தை நடத்த நான் விட மாட்டேன். ஏன்னா எங்கள் மூத்த மாப்பிள்ளைய நான் ம இங்கே முத்துவை நினைக்கல, என் மூத்த மகனாக தான் நினச்சிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது என் குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்லது செஞ்ச முத்து தம்பி இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்கிறதா அப்படின்னு கல்யாணத்தையே நடக்க விடாமல் இங்கே முத்து வந்தால் தான் கல்யாணம் நடக்கும்னு இங்கே வந்து சந்திரா ஒரு முடிவெடுக்க, வேற வழி தெரியாத மீனா நான் போய் அங்கே அவரை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே சீதாவும், அக்கா நீ தனியாக போக வேண்டாம்க்கா, நான் தானே தப்பு செஞ்சேன், என்னால் தானக்கா நீ இப்படி ஒரு கல்யாணத்தையே செஞ்சு வச்சேன், நான் மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர் மனசை மாத்துறேங்க்கா அப்படின்னு சொல்ல, நீயும் வா ரெண்டு பேரும் போவோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வரும்போது அங்கே முத்து எங்கே இருக்கிறாருன்னு மீனாவுக்கு முத்துவோட ஃப்ரெண்டு செல்வத்தின் மூலமாக தெரிய வர உடனே அங்கே கிளம்பி போகிறாங்க. மீனா மேலே உள்ள கோவத்துலேயும் மீனா தன்னை இப்படி ஏமாத்திட்டாங்கன்ற மன வேதனையிலையும் எப்பயும் போல் முத்து அங்கே நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்காக போகிறாரு. வர வந்த எல்லார்கிட்டையும் அழுதுகிட்டே, என் பொண்டாட்டி மீனா என்கிட்ட பொய் சொன்னதில்லை, ஆனால் அவள் என்னை ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்ல, வந்தவங்க என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காம அப்போ பெரிய தப்பு தான் பண்ணியிருக்காங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கே மீனாவை ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க. இதை தாங்கிக்க முடியாத முத்து அந்த ஆளுங்களை வெளுத்து வாங்குறாரு. உனக்கு என்னடா என் பொண்டாட்டியை பற்றி தெரியும், அவள் யாரு தெரியுமா, அவளால் தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இன்னைக்கு அவள் தங்கச்சிக்கு அவளே மாப்பிள்ளை பார்த்து எனக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சு என்னை அவமானப்படுத்திட்டா. ஆனாலும் என் மனைவி எனக்காக என்னெல்லாம் நல்லது செஞ்சுருக்கான்னு எனக்கு தெரியும், ஆனால் பொய் சொன்னதை தான் என்னால் ஏமா என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு மீனாவை விட்டு கொடுக்காம அந்த ஆளுங்களை வெளுத்து வாங்கிட்டு இருக்கும்போது மீனா சீதாவோட அங்கே போய் நிற்கிறாங்க. மீனா உடனே, பாத்தியா சீதா, உன் மாமாவுக்கு என் மேலே எவ்வளோ நம்பிக்கைன்னு, நான் தான் அவரை புரிஞ்சிக்கல, நான் தான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அங்கே போய் அங்கே முத்து முன்னாடி நின்று மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. என்னங்க நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க, என்னால் தானே, நான் செஞ்ச தப்பால் தானே நீங்கள் கோவத்தில் இங்கே வந்தீங்க, எல்லா தப்பும் என் மேலே தாங்க இருக்குது, என்னை மன்னிச்சிருங்கங்க, முதல்ல இங்கேருந்து வாங்க அப்படின்னு சொல்லும்போது, இவங்க தான் உங்கள் மனைவியா, இவங்களுக்காக தான் நீங்கள் எங்களை வெளுத்து வாங்கினீங்களா, புரிஞ்சுக்கிட்டேன் அவங்க உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்னு, அதனால கண்டிப்பாக நாங்கள் தப்பாக பேசுனதுக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன ஏதுன்னே தெரியாமல் முத்துக்கிட்ட தேவையில்லாமல் பேசி அவமானப்பட்ட அந்த ஆளுங்க மன்னிப்பு கேட்டுட்டு போக மீனாவை பார்த்துட்டு முத்து கேட்குறாரு, நீ எதுக்கு இங்கே வந்த, உன்னை யார் இங்கே வர சொன்னது, நீ உன் குடும்பம் தானே முக்கியம்னு உன் தங்கச்சிக்கு அந்த அருணை கல்யாணம் பண்ணி வச்ச எனக்கு தெரியாம அப்படின்னு சொல்ல, என்னங்க நீங்கள், நீங்களும் என் மேலே கோவப்பட்டதில் நியாயம் இருக்குது, ஆனாலும் அங்கே கல்யாணம் நடக்கலைங்க, நீங்கள் வந்தால் தான் கல்யாணம் செஞ்சுப்பேன்னு சீதாவும் என் அம்மாவும் ரொம்பவே அடம் பிடிக்கிறாங்க, நீங்கள் வந்தால் தான் கல்யாணம் நடக்கும்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க, சீதாவும் உங்களை பார்க்க வந்திருக்கான்னு சொல்ல, என்னது சீதா என்ன பார்க்க வந்திருக்காளா, மணமேடையில் இருக்க வேண்டிய உன் தங்கச்சிக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு கேட்க, அங்கே உடனே சீதா அழுதுகிட்டே வந்து, மாமா என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது பெரிய தப்பு, அக்கா மேலே தப்பு இல்லை, நான் தான் அக்காவை ரொம்ப திட்டினேன். அப்பா இருந்திருந்தா நான் நினச்ச கல்யாணத்தை செஞ்சு வச்சுருப்பாங்க. முத்து மாமா எனக்குன்னு அங்கே இங்கேன்னு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்க, நீயும் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இருக்கேன்னு அக்காவை நான் கேள்வி கேட்டேன். அதனால தான் அப்பா இருந்திருந்தா எப்படி உனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சுருப்பாரோ அதே மாதிரி நானே முன்னாடி நின்று இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறேன். இது தப்பு தான், இருந்தாலும் நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன், என் வீட்டுக்காரர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில தான் மாமா அக்கா இப்படி செஞ்சாங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க சீதா. உடனே முத்து என்ன சொல்கிறேன்னு கேட்க, ஆமாம் மாமா, இவ்வளோ பிரச்சனை வரும்னு அக்காவுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனாலும் நீங்கள் கண்டிப்பாக அக்காவை தப்பாக நினைக்க மாட்டீங்கன்னு நினச்சி தான் அக்கா இப்படி ஒரு முடிவெடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் இப்படி அக்கா மேலே கோவப்பட்டுட்டு அதுவும் இங்கே வந்திருக்கீங்க மாமா. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான். நான் வேணும்னா எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் நீங்கள் வந்தால் தான் மாமா ஏன் கல்யாணம் நடக்கும், நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சா நீங்கள் வாங்க மாமா. நீங்கள் வந்து முன்னாடி நின்று என்னை ஆசீர்வாதம் பண்ணணும். எல்லார் முன்னாடியும் எல்லாரும் இருக்கிறது எனக்கு முக்கியம் இல்லை. நீங்கள் தான் எனக்கு அங்கே கல்யாணத்தை நடத்தி வைக்க முன்னாடி நிற்கணும் மாமா. நீங்கள் வரலன்னா எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம், நான் எப்பயும் போல் அருணை பிரிஞ்சு தனியாகவே வாழ்ந்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லி சீதா அழுகுறாங்க. உடனே மீனாவும் பார்த்தீங்களா, என்னவோ சீதாக்கு உங்கள் மேலே மதிப்பு மரியாதை இல்லைன்னு சொன்னீங்க, என் குடும்ப பிரச்சனையில் இனி தலையிட மாட்டேன்னு சொன்னீங்களே, என் குடும்பமே நீங்கள் வந்தால் தான் கல்யாணம் நடக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்களேங்க, என்னை வேணால் மன்னிச்சிருங்க, நான் செஞ்ச தப்புக்கு வேணால் நான் வீட்டை விட்டே வெளியில் போயிடுறேன். ஆனால் நீங்கள் வரணும், என் தங்கச்சி கல்யாணத்தை நீங்கள் பார்க்கணும், நீங்கள் வரணுங்க அப்படின்னு சொல்லி மீனா அழுகும்போது முத்துவால் அதை சமாளிக்க முடியல, என்ன செய்யன்னு தெரியாமல் கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. நான் செஞ்சது தப்பு தான், என்ன இருந்தாலும் மண்டபத்துலேருந்து நான் வெளியில் வந்திருக்க கூடாது மீனா. நான் உன்னையும் அவமானப்படுத்தி அத்தனை பேர் முன்னாடி உன்னை தலகுனிய வச்சுட்டேன். நீ செஞ்ச தப்பை நான் எல்லார் முன்னாடி பேசியிருக்க கூடாது. நான் தனியாக கூப்பிட்டு போய் தான் உன்னை பேசியிருக்கணும், திட்டியிருக்கணும். உன் தங்கச்சி கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்னு வெளியில் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் எல்லா ஏற்பாடையும் செஞ்சதுக்கப்புறமா என்னால் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததை ஏற்றுக்க முடியல, அதான் நான் இப்படி வந்துட்டேன். சரி வாங்க, முதல்ல என்னால் கல்யாணம் நிற்க வேண்டாம், அதான் ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சே. அந்த அருண் இனி என்னை மதித்தாலும் மதிக்கலைனாலும் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டு அப்புறம் நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து உடனே மனசு மாறுறாரு. மீனாவுக்காகவும் சீதாவுக்காகவும் இறங்கி வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு முடிவெடுத்துட்டு மண்டபத்துக்கு கிளம்பி போகிறாரு. மண்டபத்தில் இருக்க விஜயா அண்ணாமலை கிட்ட கேட்குறாங்க, ஏங்க இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா? எப்படியும் முத்து கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க வரமாட்டாங்க. அவன் இப்போ என்ன செஞ்சிட்ருப்பான் தெரியுமா? அவன் ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து மீனா மேலே உள்ள கோவத்தில் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருப்பான். முத்துவாது இங்கே வந்து கல்யாணத்தை நடத்துறதாவது, நாம் இங்கே இருக்கிறத விட வீட்டுக்காவது போகலாங்க. தேவையில்லாமல் ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை வேற கொடுத்துட்டீங்க, இதெல்லாம் தேவையா? வீட்டில் உள்ள எல்லாரும் இந்த கல்யாணத்துக்கு உதவி செய்யணும்னு என் பேச்சை கூட கேட்காம ஸ்ருதி நகையெல்லாம் வேற கொடுத்தா. ஆனால் இப்படி ஒரு கல்யாணத்தை மீனா நடத்தி வைப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆமாம், இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு விஜயா அண்ணாமலை கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே அருணோட அம்மாவும் வரும்போது, ஏங்க நான் தான் சொன்னேன்லங்க, ஒரு நல்ல இடமா பார்த்து நல்ல குடும்பத்தில் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. இப்போ பார்த்தீங்களா இந்த வீட்டில் உள்ளவங்க என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு. இதுலேயும் என் பையன் முத்துவை பற்றி எனக்கு தாங்க தெரியும், அவன் இப்போ எந்த நிலமையில இருப்பான்னு. அவன்லாம் வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க மாட்டாங்க, அவன் வந்தாதான் உங்கள் பையனுக்கு கல்யாணம் நடக்கும்னு நீங்களும் வேற காத்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பிரச்சனை தான் பெருசாகும். பேசாமல் சீதாவை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, வந்த எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்பி போகட்டும் அப்படின்னு விஜயா மீனா குடும்பத்தை பற்றி தப்பாக பேசி அவமானப்படுத்துகிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அண்ணாமலை, போதும் விஜயா, இதுக்கு மேலே ஏதாவது பேசினேன் அவ்வளோதான், என் நான் போய் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மாவை பார்க்க அண்ணாமலை கிளம்ப அங்கே மீனா அம்மா வந்து நிற்கிறாங்க. சமந்தி, நீங்கள் கோவப்படாதீங்க, மீனா முத்து மாப்பிள்ளைய கூப்பிடுறதுக்காக கிளம்பி போயிருக்கா. கண்டிப்பாக முத்து மாப்பிள்ளை வருவார், இந்த கல்யாணம் நடக்கும். என் குடும்பத்து மேலே எவ்வளோ மதிப்பும் மரியாதையை முத்து மாப்பிள்ளை வச்சுருக்காரு, நம்பிக்கை வச்சுருக்காருன்னு எனக்கு தெரியும். என்ன என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, அந்த கோபத்தில் தான் முத்து மாப்பிள்ளை இங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. முத்து மாப்பிள்ளை வந்தாதாங்க இந்த கல்யாணமே நடக்கும். ஏன்னா அவர் தான் மூத்த பையனாக இருந்து இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சார். என் பொண்ணுங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு இவ்வளோ பெரிய உதவி செஞ்ச முத்து மாப்பிள்ளை வராமல் என்னைக்கா இருந்தாலும் இந்த கல்யாணம் நடக்காது, நான் ஒத்துக்கவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேச, அப்போ இந்த கல்யாணம் நடந்த மாதிரி தான், நான் தான் சொல்கிறேன்ல முத்து வரமாட்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மீனா, சீதா, முத்துன்னு மூணு பேரும் மண்டபத்துக்குள்ளே வராங்க. உடனே அண்ணாமலை இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அங்கே வந்தவங்க எல்லாரும் பரவாயில்ல, முத்து தம்பி மனசு மாறிட்டாரு, ஏதோ உண்மை தெரிஞ்ச கோவத்தில் கிளம்பி போனாலும் அங்கே மீனா தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு முத்து தம்பி இப்படி மனசு மாறி வருவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு வந்த முத்துவை எல்லாரும் பெருமையாக பாராட்டி பேசுகிறாங்க. இங்கே தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு செய்ய வேண்டிய ஒவ்வொன்றையும் பொறுப்பாக செய்கிறது முத்து தம்பி மாதிரி வேற யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல, அங்கே வந்து சந்திரா வந்து முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு, மாப்பிள்ள நீங்கள் வந்து வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், வரமாட்டீங்களோன்னு பயந்துட்டே இருந்தேன், நீங்கள் வாங்க மாப்பிள்ள, நீங்கள் முன்னாடி நின்று சீதா கல்யாணத்தை நடத்தி வைக்கணும், அதுதான் மாப்பிள்ள எனக்கு பெருமை. இத்தனை நாள் என் குடும்பத்துக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, சீதாவுக்கு மாப்பிள்ளை தேடி வீண் பணத்தை அவ்வளோ செலவு செஞ்சுருக்கிறீங்க என் குடும்பத்துக்காக, நீங்கள் வாங்க மாப்பிள்ள, நீங்கள் இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்கிறதா, நீங்கள் வரணும் தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன் மாப்பிள்ள, மீனா செஞ்சதுக்கு மீனா செஞ்ச தப்புக்கு மன்னிச்சிருங்க, மீனா கூட வாழ மாட்டேன்னா முடிவெடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்ல, அத்தை நானும் கோவப்பட்டிருக்க கூடாது, நான் வந்து அடம்பிடிக்க போய் தானே இந்த கல்யாணம் நடக்க விட மாட்டேன்னு சொல்ல போய் தானே இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காங்க, பரவாயில்ல அத்தை, நான் மீனாவை பெருசாக எதுவும் தப்பாக நினைக்கல, இப்போ சீதா கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்ல எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ணாமலை, முத்து, மீனான்னு எல்லாரும் முன்னாடி நிற்கிறாங்க. அங்கே அருணும் சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமா சீதா கல்யாணம் ரொம்ப சந்தோஷமாக நடந்திருக்கு அப்படின்னு சந்திரா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனா முத்து ஒன்றா நிற்கிறத பார்த்துட்டு கண் கலங்கி சந்தோஷப்படுறாங்க சந்திரா. இங்கே உடனே சீதா எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
அருண்கிட்டையும் சீதா கிட்டையும் சந்திரா சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்திருக்கு, உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக ஆரம்பிக்குதுன்னா அதுக்கு காரணம் மீனாவும் இங்கே முத்து மாப்பிள்ளையும் தான். முதல்ல அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. எப்பயுமே அவங்க துணை உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அவங்க இல்லைன்னா நீங்கள் நிம்மதியாக வாழவே முடியாது, சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. உங்கள் வாழ்க்கைக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்ச முத்து மாப்பிள்ளைய நீங்கள் இனி தப்பாலாம் புரிஞ்சிக்க கூடாது, சந்தோஷமாக அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்கன்னு சொல்ல இங்கே அருண்கிட்ட முத்து சொல்கிறாரு, என் மேலே உள்ள கோவத்தில் சீதாவை நீங்கள் எதுவும் பிரச்சனை செஞ்சிடாதீங்க. இங்கே மீனா தங்கச்சி சீதான்றதை விட சீதா என் தங்கச்சி மாதிரி, அதனால் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நான் பிரச்சனை செஞ்சுருக்கேன். உங்களை பற்றி இப்போ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கூட நான் கோவப்பட்டுட்டு போனேன், அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க. எங்கள் வீட்டு பொண்ணு சீதாவை நல்லா பார்த்துக்கோங்க அருண் அப்படின்னு சொல் முத்து சொல்கிறத பார்த்துட்டு முத்துக்கு வந்து நன்றி சொல்கிறாரு இங்கே வந்து அருண். நான் கூட உங்களை தப்பாக நினச்சிட்டேன், என்னாலேயும் நிறைய பிரச்சனை வந்திருக்கு. இனி நம்ம ஒரே வீட்டுக்கு தான் மாப்பிள்ளைங்களாக இருக்கிறோம், அதனால் பழசெல்லாமே மறந் மறந்துட்டு நம்ம எப்பயும் போல் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு முத்துவும் அருணும் இருக்கிற எல்லா பிரச்சனையும் மறந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்து மீனாக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. கல்யாணத்துக்கு வந்த எல்லாரும் முத்து மீனாவை பாராட்டுறாங்க. என்னதான் மீனா தப்பு பண்ணியிருந்தாலும் மற்றவங்க மாதிரி மீனாவை தப்பாக புரிஞ்சிக்காம முத்து மனசு மாறி உடனே இங்கே மீனா குடும்பத்துக்காக எவ்வளோ உதவி செஞ்சுருக்காருன்னா கண்டிப்பாக இங்கே இந்த மாதிரி ஒரு நல்ல மனசு வேறு யாருக்குமே வராது. முத்து தம்பி நீங்கள் ரொம்ப நல்லவர் அப்படின்னு வந்த எல்லாரும் பாராட்டிட்டு போக உடனே அண்ணாமலையும், பாத்தியா மனோஜ் என்னென்னமோ பேசினேன், முத்து ஏமாந்துட்டான், மீனா ஏமாத்திட்டா, இந்த குடும்பமே இப்படிதான்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுனியே, இப்போ மீனா குடும்பம் சந்தோஷமா இருக்குன்னா அதுக்கு காரணம் முத்து தான். முத்துவே மீனாவை மன்னிச்சதுக்கு அப்புறமா நடந்த இந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நடந்த கல்யாணத்தை பற்றி யாருமே பேச வேண்டாம், புரியுதுல அப்படின்னு சந்தோஷமாக கல்யாணம் முடிஞ்சுட்டு அங்கே வந்து அருண் வீட்டுக்கு சீதா போனதெல்லையும் பார்த்துட்டு எல்லாரும் வீட்டுக்கும் வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே ஸ்ருதி முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, முத்து உண்மையாகவே இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்க மாட்டேன், நீங்களே செஞ்சுக்கோங்கன்னு வெளியில் கிளம்பி போனீங்களா? எப்படி தான் இந்த கல்யாணம் நடக்குமோன்னு நினச்சோம். ஆனால் உங்கள் நல்ல மனசு, நீங்கள் மறுபடியும் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சிங்க. மீனாவும் கண்டிப்பாக உங்களை நினச்சி ரொம்ப பெருமைப்பட்டிருப்பாங்க. உங்கள் நல்ல மனசு யாருக்குமே வராது முத்து. நான் கூட இங்கே புதுசாக வந்தப்போ உங்களை புரிஞ்சிக்கல, இப்போ நீங்கள் எவ்வளோ நல்லவருன்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன் மீனா. முத்து உங்களுக்கு கணவரை வீட்டுக்காரராக கிடைக்க நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் மீனா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முத்துவோட உதவியால் நீங்கள் பெரிய ஆளாக போகிறீங்க, பார்த்துக்கிட்டே இருங்களேன். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும் மீனா. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து என்னனாலும் உதவி செய்ய தயாராக இருக்கேன் அப்படின்னு சந்தோஷமாக பேசிட்டு போக ரோகிணிக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. மீனா தப்பு பண்ணிட்டாங்கன்னு முத்து கண்டிப்பாக கோவப்படுவார், மீனாவை இந்த வீட்டுக்குள்ளே வரவே விட மாட்டார். இங்கே விஜயாத்தை கூட மீனாவை எப்படி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்கன்னுலாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நினச்சது எதுவுமே நடக்கல. மீனா என்ன தப்பு செஞ்சாலும் முத்து அதை மன்னிச்சிடுறாரு. ஆனால் நான் பொய் சொன்னால் மட்டும் இந்த விஜயாத்தை மனோஜுன்னு எல்லாரும் அதையே மனசில் வச்சுக்கிட்டு ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு என்னை திட்டுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க.
மீனாக்கு கிடைச்ச நல்ல வாழ்க்கை மாதிரி எனக்கு கிடைக்கல, அதனால தான் என் நிலமை இப்படி இருக்குது. மீனா எந்த தப்பு செஞ்சாலும் முத்து அதை பெருசாக எடுத்துக்காம மீனாவை விட்டு கொடுக்காம சந்தோஷமாக பார்த்துக்கிறாரு அப்படின்னு மீனாவும் முத்துவும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக பேசி சிரிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பொறாமையில் தாங்க முடியாமல் கோவத்தில் நிற்கிறாங்க ரோகிணி. முத்து மனசு மாறி சீதா கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வச்சதுனால இங்கே மீனா ரொம்ப சந்தோஷமாக முத்துக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சிட்ருக்காங்க. இதை பார்த்துட்டு அங்கே வந்த ரோகிணியும், என்ன மீனா என்ன சமைக்கிறீங்க, நான் சீக்கிரமாக வேலைக்கு கிளம்பணும்னு சொல்ல, நான் என் வீட்டுக்காரருக்காக பிடிச்ச மாதிரி சமைச்சிட்ருக்கேங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு ஏதாவது சமைச்சிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா எனக்காக என் வீட்டுக்காரர் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கிறாரு, அதான் இன்னைக்கு ஒரு நாள் அவருக்கு என்னென்ன பிடிக்கும்னு ஒவ்வொன்றையும் சமைச்சிட்ருக்கேன்னு சொல்லும்போது, என்ன மீனா நீங்கள் எப்போ பார்த்தாலும் உங்கள் வீட்டுக்காரருக்காகவே சமைக்கிறீங்க, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னைக்கு சமைப்பீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்குடனே மீனாவும், நான் என்னங்க இந்த வீட்டுக்கு வேலை பார்க்கவா வந்திருக்கேன், நீங்களும் எப்படி இந்த வீட்டுக்கு மருமகளோ நானும் அப்படி தான், உங்களுக்கு என்ன பிடிக்கும் மனோஜுக்கு என்ன பிடிக்கும்னு நான் எடு எதுக்குங்க கேட்டு சமைக்கணும், வேணும்னா நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க, என் கிச்சனில் என் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், நானும் வெளியில் வேலைக்கு கிளம்பணுங்க, வேணும்னா நீங்கள் சமைச்சுக்கோங்கன்ட்டு மீனா வெளியில் வர, அங்கே மீனாவோட வீட்டு வாசலில் ஒருத்தவங்க வந்து நிற்கிறாங்க. அவங்க யாருன்னே தெரியாத மீனாவும் இது யார் என்னன்னு தெரியலையே அப்படின்னு அவங்கக்கிட்ட போய் விசாரிக்க, மீனா இது உன்னுடைய வீடுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தாம்மா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. அங்கே அண்ணாமலையவும் விஜயாவையும் மீனா வர வச்சு யாரோ தெரிஞ்சவங்களாமாமா அப்படின்னு உள்ளே கூப்பிடும்போது முத்து அங்கே வந்து கேட்குறாரு, யார் மீனா உன் சொந்தக்காரங்களான்னு கேட்க, என்னங்க நீங்கள் என் அம்மா தங்கச்சி தம்பியே இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் விட மாட்டாங்க உங்கள் அம்மா, விஜயாத்தை என்ன பேச்சு பேசுவாங்க, என் சொந்தக்காரங்க எதுக்கு இங்கே வர போகிறாங்கன்னு கேட்கும்போது உடனே அண்ணாமலையும், அம்மா நீங்கள் யார் என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படின்னு பேச ஆரம்பிக்கும்போது அங்கே வந்தவங்களும் மீனா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. என்னை பற்றி உனக்கு தெரியாதுமா மீனா, ஆனால் உன்னை பற்றி நல்லா தெரியும், நல்லா விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். அதாம்மா உன் தங்கச்சி சீதாவோட கல்யாணத்தில் நல்ல டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சுருந்தேன், எனக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் வேறு யாரும் இல்லை, அருணோட சொந்தக்காரங்க தான். உன்னை பற்றி அங்கே அருண்கிட்டையும் அருண் அம்மா கிட்டையும் விசாரித்தேன், நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த கல்யாணமே நடந்திருக்காதுன்னு முத்துவை அவ்வளோ புகழ்ந்து பாராட்டினாங்க. முத்து மாதிரி ஒரு நல்ல வீட்டுக்காரர் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணுமா, எந்த ஒரு பிரச்சனையிலையும் உன்னை விட்டு கொடுக்காம கோவமே வந்தாலும் மறுபடியும் உனக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் நின்ன முத்துவுக்கு நீயும் எப்பயுமே நல்லது செய்கிற, அதனால நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறீங்க. அங்கே வந்த எல்லாரும் உங்களை தானே புகழ்ந்து பாராட்டி பேசினாங்க. அப்போ தான் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் டெக்கரேஷன் ஆர்டர்லாம் யார் செஞ்சதுன்னு. ஒன்றை தான் சொன்னாங்க, நீ உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு மட்டும் இல்லாமல் நிறைய டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செய்கிறதா கேள்விப்பட்டேன், வீடு தேடி வந்து பார்க்கணும், ஒன்று உங்களோட நல்ல மனசுக்கு ஏதோ உதவி செய்யணும்னு நினச்சி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே கிச்சனில் இருந்த ரோகிணி, என்னது மீனாவுக்கும் முத்துவுக்கும் உதவி செய்ய வந்திருக்கிறாங்களான்னு வெளியில் வந்து நிற்க, உடனே விஜயாவும், ஆமாம் இந்த மீனாவுக்கு அப்படி என்னங்க உங்களால் உதவி செய்ய முடியும், அவள் பெருசாக படிக்கவும் இல்லை, பெரிய திறமை எதுவும் இல்லை, அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான், முத்துவுக்கு கார் ஓட்டுறதை தவிர்த்து வேற எதுவுமே தெரியாது. சம்பாதிக்காமல் இந்த வீட்டில் இருக்கிறது இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க விஜயா. உடனே அங்கே வந்த ரவி, ஸ்ருதி எல்லாரையுமே அவங்க கிட்ட அறிமுகப்படுத்துகிறாங்க. என் மருமக ரோகிணியும் நல்லா படிச்சிருக்கா, பெரிய பார்லரில் வேலை பார்க்குறா, மனோஜ் பிஸ்னஸ் செய்கிறான், என் பையன் இங்கே ரவி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இப்போ வேலை பார்த்தாலும் என் மருமகளால் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கே ஓனராக போகிறான், ஸ்ருதி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, சொல்லிக்கிற மாதிரி இந்த முத்துவும் மீனாவும் அவ்வளோ பெரிய ஆளுங்கள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்துகிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அங்கே வந்தவங்களும் மற்றவங்கள பற்றி பெருமையாக பேசுகிறீங்க, ஆனால் நல்லவங்கள நீங்கள் ஏன் இப்படி விட்டு கொடுக்குறீங்கன்னு தெரியல. முத்துவும் உங்கள் பையன் தானே, அவரும் ஒரு நாள் பெரிய ஆளாக தான் போகிறாரு, அதுவும் மீனாவால் அப்படின்னு சொல்லும்போது விஜயா பேரதிர்ச்சியோட பார்க்குறாங்க. உடனே மீனாவும் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியல, அருணோட சொந்தக்காரங்கன்னு மட்டும் புரியுது அப்படின்னு சொல்ல, உடனே நீ முதல்ல காஃபி எடுத்துட்டு வா மீனான்னு முத்து அனுப்புகிறாரு. அங்கே காஃபியெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க பெருமையாக மீனாவை பேசுகிறாங்க. நீ டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுனால நாங்களும் இங்கே டெக்கரேஷன் ஆர்டருக்காகவே ஒரு பெரிய பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கோமா. அந்த பிஸ்னஸை இத்தனை வருஷமாக நான் பொறுப்பாக செஞ்சேன், ஆனால் எனக்கு அப்புறமா அதை எடுத்து செய்ய ஆள் இல்லை. இப்போ என்கிட்ட வேலை பார்க்குறவங்களும் சரியாக எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க, சரியான வருமானமும் வராமல் அந்த பிஸ்னஸை எவ்வளோ நல்லா நடத்தினோ இப்போ அந்த பிஸ்னஸே நடக்காமல் இருக்குது. ஆனால் உன் திறமையால் அந்த பிஸ்னஸை கண்டிப்பாக பெரிய அளவு கொண்டு வர முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதான் உன்னை பற்றி விசாரிச்சுட்டு உன்னை பார்க்க வந்திருக்கேன் மீனா. அதுவும் மீனாவும் முத்துவோட மனசு எனக்கு நல்லாவே தெரியும். மற்றவங்களுக்கு நீங்கள் நல்லா உதவி செய்கிறீங்க, அதனால தான் உ உங்களோட அருமை பெருமை புரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் ஆமாங்க, நான் சின்ன சின்ன டெக்கரேஷன் ஆர்டரை செய்கிறேன், நானே எல்லாத்தையுமே டிசைன் பண்ணி அவங்களுக்கு எப்படிப்பட்ட டிசைன்லாம் வேணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நல்லா செஞ்சு கொடுப்பேங்க அப்படின்னு சொல்ல, நீ இனிமேல் ஒன்று ரெண்டு டெக்கரேஷன் ஆர்டர் இல்லைம்மா, இந்த பிஸ்னஸை என் பிஸ்னஸை நீ ஏன் எடுத்து செய்ய போகிற, அதில் வர லாபம் எல்லாமே உனக்கு தான், நீ இந்த பிஸ்னஸை செஞ்சால் மட்டும் போதும், நான் இப்போ இந்த பிஸ்னஸை செய்ய முடியாத அளவு இருக்கேன், எனக்கு நீ உதவி செஞ்சேன்னா நீ இந்த பிஸ்னஸை செய்கிறதுக்கு நான் உனக்கு எல்லா உதவியும் செய்கிறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு மீனா சந்தோஷப்படுறாங்க. முத்துவை பார்க்குறாங்க. உடனே முத்துவும் இப்படி ஒரு வாய்ப்பு மீனாக்கு தேடி வரும்னு எதிர்பார்க்கல, நீங்கள் செய்கிற பிஸ்னஸ் மூலமாக மீனா தன்னுடைய திறமையால் முன்னேறணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வாய்ப்பை கொடுக்குறீங்க, இதை எப்படி சார் வேண்டான்னு சொல்வோம், எங்களுக்கு எல்லா லாபமும் வேண்டாம், கிடைக்கிற வருமானம் போதும், ஆனால் நீங்கள் இப்படி முன் வந்து எங்களை நம்பி ஒரு பிஸ்னஸை தரேன்னு சொல்லும்போது அதுவே போதும், அந்த நம்பிக்கை தாங்க முக்கியம் அப்படின்னு முத்து பேசுகிறாரு. பார்த்தீங்களா, பணம் தான் முக்கியம்னா நான் லாபத்தை எடுத்துக்கோங்கன்னு சொல்லும்போதே சந்தோஷமாக நாங்கள் பிஸ்னஸ் செய்கிறோன்னு சொல்லியிருப்பீங்க. வந்த வருமானம் போதும், அந்த வருமானத்தை வச்சு சந்தோஷப்பட்டா போதும்னு நினைக்கிறீங்க நீங்கள், அந்த லாபம் எனக்கு வரணும்னு நினைக்கிறீங்க. இந்த நல்ல மனசுக்காக தான் உங்கள் மேலே நான் நம்பிக்கை வச்சுருக்கேன் முத்து. அதனால் மீனா மேலேயும் அவங்க திறமை மேலேயும் எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. நீங்கள் மீனா கூட இருக்கும்போது மீனா எப்படி சாதிச்சு காட்டாமல் இருப்பாங்க. நாளைக்கே வாங்க, நீங்கள் வந்து என் பிஸ்னஸை எடுத்து செய்ய ஆரம்பிங்க, நான் எங்கெங்கே என்னென்ன வேலை இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ என்னால் செய்ய முடியல, என் பிஸ்னஸ் மூலமாக நீங்கள் முன்னேறதை பார்த்து நான் சந்தோஷப்படணும்னு ஆசைப்படுறேன். இந்த உதவியை வந்து நான் செய்யணும்னு மீனாவுக்காகவும் முத்துவுக்காகவும் தான் உங்களை தேடி வந்தேன்னு இந்த பெரிய ஒரு வாய்ப்பையும் பொறுப்பையும் மீனாவுக்கு கொடுக்கணும்னு முன் வந்த அந்த அங்கே வந்த ஆளுங்களை பார்த்து மீனா முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நன்றி சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், என் மருமகளை பற்றி நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் சொல்ல வேண்டியதில்லை. மீனா எப்பயுமே உழைச்சி முன்னேறணும், நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறவ. அதனால தான் இங்கே முத்துக்கிட்ட பொய் சொன்னால் கூட சரியான நேரத்தில் மன்னிப்பு கேட்டு முத்து மனசை மாற்றி கூட்டிகிட்டு வந்து இந்த கல்யாணத்தை, சீதா கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வச்சா. இவங்க ரெண்டு பேரும் இப்படி தான் எப்பயுமே இருக்கிற பணத்தை வச்சு சந்தோஷப்படுவாங்க, அதிக பணத்துக்கு என்றைக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. நீங்கள் இவங்களை நம்பி இந்த பிஸ்னஸை கொடுக்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கும் இதில் நல்ல ஒரு லாபம் வரும், இங்கே மீனாவும் முத்துவும் சந்தோஷமாக முன்னேறுவாங்க அப்படின்னு அண்ணாமலை பெருமையாக பேச, அடுத்த நாளே மீனாவும் முத்துவும் சேர்ந்து அந்த பிஸ்னஸை பிஸ்னஸையும் பொறுப்பையும் எடுத்துக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக மீனா அங்கே பூ கொடுக்க கூட நேரம் இல்லாமல் இந்த பிஸ்னஸை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதனால முத்து மீனாவுக்கு உதவி செய்ய ரெண்டு பேருமே நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. மீனாவும் முத்துவும் முன்ன மாதிரி இல்லாமல் எல்லா இடத்துக்கும் போய் டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செஞ்சு கொடுத்து நல்ல வருமானமும் வருது. இவங்க என் நம்மளுக்கு பிஸ்னஸ் கொடுத்தவங்களுக்கும் இதிலேருந்து லாபத்தை கொடுக்கணும், அப்போ தான் அது சரியாக இருக்கும்னு சொல்லி யார் பிஸ்னஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தாங்களோ அவங்களுக்கும் நல்ல ஒரு பணத்தை கொடுக்க அவங்களும் முத்து மீனாவோட நேர்மையை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஆனால் பிஸ்னஸே செய்ய போகாமல் பிஸ்னஸ் மூலமாக எந்த வருமானமும் வரமாட்டேங்குதுன்னு மனோஜ் வீட்டிலையே இருக்கிறத விஜயாவும் ரோகிணியும் கவனிக்கிறாங்க. விஜயாவுக்கு கோவம் வருது. என்ன ரோகிணி இது, நீ என்னைக்கு மனோஜோட கடைக்கு போக ஆரம்பிச்சியோ அன்னையிலேருந்து என் பையன் வீட்டிலேயே இருக்க ஆரம்பிச்சிட்டான். என்னவோ அங்கே பிஸ்னஸில் வருமானம் வரலன்னு சொல்கிறான். இதுக்காகவா என் வீட்டுக்காரரோட பணத்தை வச்சு இந்த மனோஜுக்கு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்த? அந்த பணம் என்கிட்ட இருந்தால் கூட நிம்மதியாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த பணமும் இல்லை, மனோஜ் சரியாக பிஸ்னஸுக்கும் போக மாட்டேங்கிறான். எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி. இங்கே பார்லரில் ஆரம்பித்து கொடுத்தேன், அந்த பார்லரில் நடத்தாமல் அதில் அதே பார்லரில் ஸ்டாஃபாக வேலை பார்க்குற. மனோஜுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சாச்சுன்னு சந்தோஷத்தில் இருந்தால் அவன் சரியாக கடைக்கு போகாமல் எந்த வருமானமும் இல்லாமல் வீட்டு செலவுக்கும் பணம் தர மாட்டேங்கிறான். உங்களெல்லாம் நம்பினதுக்கு நான் சும்மாவே இருந்திருக்கலாம். ஆனால் அந்த மீனா முத்து பாரு, வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு அங்கே சவாரிக்கும் போகிறான் முத்து. மீனாவுக்கு தேவையான உதவியெல்லாம் செஞ்சு மீனாக்கு நிற்க நேரம் இல்லை, அவ்வளோ டெக்கரேஷன் ஆர்டர் வருது. அவங்க நேர்மையால் வீடு தேடி வந்து பெரிய வாய்ப்பெல்லாம் கொடுக்க அவள் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு நிறைய சம்பாதிக்கிறா. ஒன்ன மாதிரியா ரோகிணி அப்படின்னு மீனாவை பெருமையாக பேசி மீனாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருந்தேன்னா அவள் சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் எனக்கே கொடுத்துருப்பா. அவளை ஏளனமாக பேசி அவள் குடும்பத்தை அவமானப்படுத்துனதுக்கு மீனாவும் முத்துவும் இப்பெல்லாம் என்னை கண்டுக்கவே மாட்டிக்கிறாங்க. அவங்க வேற நிறைய சம்பாதிக்கிறதுனால மீனாவை எதிர்த்து பேசக்கூட முடிய மாட்டேங்குது அப்படின்னு விஜயாவுக்கு ரோகிணியை பார்க்கும்போதெல்லாம் மீனா நிறைய சம்பாதிக்கிறதுனால கோபம் வருது. மீனாவும் முத்துவும் ஒன்று சேர்ந்து நல்லபடியாக சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய பணமும் வருது. அந்த பணத்தை கொண்டு வந்து அண்ணாமலை கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. உடனே அண்ணாமலையும், முத்து நீ தப்பாக நினைக்காத, மாடியில் ரூம் கட்டணுன்றது உங்கள் ரெண்டு பேரோட ஆசை. ஆனால் இது உங்கள் அம்மா வீடு. இதில் நீ ரூம் கட்டினாலும் உன்னை கண்டிப்பாக விஜயா மதிக்க மாட்டா. என்னைக்கா இருந்தாலும் ஏதாவது பேசி உங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சா நீ ரூம் கட்டினதெல்லாம் வீண் தானே. அதனால உங்களுக்குன்னு பு பெருசாக ஒரு வீடை வாங்குங்க. இந்த விஜயா கிட்ட இருந்து அவமானப்படுறதை விட நாம் எல்லாரும் அங்கே போயிடலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல உடனே முத்துவும், அப்பா நீங்கள் எடுத்த முடிவு சரிதான்ப்பா, இன்னும் கொஞ்சம் பணம் சேர்த்துட்டு புதுசாக வீடையே வாங்கிட்டு நம்ம போயிடலாம்ப்பா. அது மட்டும் இல்லை, இந்த மனோஜ், ரோகிணி, ரவி, ஸ்ருதின்னு எல்லாருக்கும் தனித்தனி ரூம் இருக்கும்போது எங்களுக்கு ரூம் இல்லையேன்னு ஒரு நாள் கூட மீனா யார்கிட்டையும் கேள்வி கேட்டதில்லை. அதனால் மீனாவுக்காக ரூம் கட்டுறதை விட பெரிய வீடாக கட்டி கொடுக்கணும்னு எனக்கும் ஆசை தான். மீனாவால் தானப்பா இப்போ எனக்கு இவ்வளோ பணம் கிடைக்குது, நல்லா சம்பாதிக்கிறா. அதுவும் மீனாவை நான் நிறைய தப்பாக புரிஞ்சுக்கிட்டு திட்டியிருக்கேன், அவமானப்படுத்தியிருக்கேன். ஆனால் மீனா என்னை எதுலேயும் விட்டு கொடுத்ததில்லப்பா. அந்த சந்தோஷமே போதும். இங்கே சீதா கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வச்சதால எங்களை புகழ்ந்து பேசி எங்களுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பை தருவாங்க, இதன் மூலமாக நாங்கள் இவ்வளோ வெறு வருமானம் எங்களுக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு முத்து சொல்ல உடனே அண்ணாமலையும், ஆமாம் முத்து, நீ சொல்கிறது சரிதான். அன்னைக்கு நீ கோவப்பட்டுட்டு அங்கே சீதா கல்யாணத்தை நான் நடத்தி வைக்க மாட்டேன்னு வெளியில் போனியே, மறுபடியும் நீ திரும்பி வராமல் இருந்தா உன்னை எல்லாரும் தப்பாக பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, மீனாவையும் ரொம்ப அவமானப்படுத்தியிருப்பாங்க. அப்புறம் மீனா வீட்டில் உள்ள எல்லாரும் மன வேதனையில் இருந்திருப்பாங்க. ஆனால் நீ திரும்பி வந்த மீனாவையும் மன்னிச்சு அந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வச்ச, அதனால தான் எல்லாரும் உன்னை அந்த மண்டபத்தில் பாராட்டி பேசினாங்க. அந்த கல்யாணத்துக்கு வந்த ஒருத்தரும் உங்கள் நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு வீடு தேடி வந்து பெரிய வாய்ப்பெல்லாம் கொடுத்தாங்க. மீனா முத்துவோட நல்ல மனசுனால தான் அவ நீங்கள் நல்லாவே சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு வாய்ப்பும் வீடு தேடி வந்தது. சொல்லப்போனால் மீனாவால் உனக்கு நல்லது நடக்குது, உன்னால் மீனா சந்தோஷமாக சம்பாதிக்கிறா முத்து. இப்படி தான் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம சந்தோஷமாக வாழணும். உங்களை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அண்ணாமலை விஜயாவை பார்த்து சொல்கிறாங்க, ஏன் விஜயா, உங்கள் மருமக மீனாவை இந்த வீட்டுக்கு நீங்கள் தான் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு மீனாவையும் என்னையும் ஏளனமாக பேசுவியே, இதே மீனாவால் தான் இப்போ முத்து சந்தோஷமாக சம்பாதிக்கிறான், மீனாவால் தான் முத்து தலை நிமிர்ந்து இருக்கிறான். அப்போ மீனாவை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தது சரிதான்னு இப்பயாவது நீ புரிஞ்சுக்கிட்டியா? ஆனால் நீ கூட்டிகிட்டு வந்த ரோகிணியால் மனோஜ் சரியா கடைக்கு போகாமல் அவன் பிஸ்னஸை கவனிக்காம தன்னுடைய வேலையை செய்யாமல் வீட்லேயே இருக்கான். ரோகிணி என்னடானா குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கா. உன்ன மாதிரி யாரையும் நம்பாம ஏமாந்து ரோகிணி அந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தது தான் தப்பே தவிர்த்து, ஏன் மருமக மீனாவால் நானும் முத்துவும் எப்பயும் சந்தோஷமாக தான் இருக்கோம். மீனா எப்பயுமே எங்களை தலை நிமிர வச்சிருக்கா, ரோகிணி மாதிரி அவமானப்படுத்தலை அப்படின்னு மனோஜ் ரோகிணியை ஏளனமாக பேசி மீனா முத்துவை பெருமையாக பேசி பாராட்டுறாரு அண்ணாமலை. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த மீனாவும் முத்துவும் மட்டும் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, எப்படி சம்பாதிக்கிறாங்க, இவங்களுக்கு மட்டும் வாய்ப்பெல்லாம் தேடி வருதே அப்படின்னு பொறாமையில இருக்கிறாங்க ரோகிணியும் விஜயாவும். ரோகிணி தான் நல்ல மருமக, அவ தான் எனக்கு நிறைய சம்பாதிச்சு பணம் கொடுக்க போறான்னு நினைச்சேன். ஆனா மீனா முத்து ரெண்டு பேரும் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு எல்லார்கிட்டையும் பாராட்டெல்லாம் வாங்கினது மட்டும் இல்லாமல் டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக மீனாவால் சம்பாதிக்க முடியாது, மீனாவுக்கு பெரிய திறமை இல்லைன்னு நினச்சேன். அதே டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக மீனாவும் முத்துவும் நல்லா சம்பாதிச்சு புதுசாக வீடெல்லாம் வாங்கணும்னு வேற யோசிக்கிறாங்க. நான் தான் மீனாவையும் முத்துவையும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல. இந்த ரோகிணியை தான் மருமகளாக நான் ஏற்றுக்கிட்டது பெரிய தப்பு. மீனாவோட திறமை என்ன, புத்திசாலித்தனம் என்ன அப்படின்னு மீனாவோட அருமை பெருமையே எனக்கு இப்போ தான் புரிய வருது அப்படின்னு மீனாவும் முத்துவும் ஒன்று சேர்ந்து நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு பார்த்து விஜயாவும் மீனாவை பார்த்து பொறாமப்படுற விஜயா மனோஜ் ரோகிணியை பார்த்து ரொம்பவே கோவப்படுறாங்க.